ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தை மாதம் தொட்டே எங்கே திரும்பினாலும் தை மாத பலன்கள் தான், எங்கே திரும்பினாலும் நம்ம ஆன்மீக பரிகாரம் தான், அதை அடிச்சிக்க முடியாது. நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடத்திலே மூன்று கிரக பயிற்சிகள் வருகிறது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போது தை மாதம், தை மாதம்னா முதல்ல என்ன? மகர சங்கராந்திங்கிறது தான் நம்ம தை மாதம். ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க? அந்த போஸ்டிங் சொல்கிறேங்க. அந்த மாதிரிலாம் அவங்க திடீர்னு இப்போ ஒய்ஃபை பார்க்கவே நேரம் இருக்காது, ஒரே பிஸி, ஏர்போர்ட்டில் வச்சு பார்த்துக்கிட்டா உண்டு. யாராவது ஒருத்தர் நல்லது ஏதாவது சொல்லிக் கொடுங்கடா. ஆஹா, என்னைக்கு இந்த இன்ஸ்டா பே ஒளியுதோ அன்றைக்கி தான் நம்மலாம் கவர்மெண்ட் ஜாபுக்கு படிப்போங்கிற எண்ணம் நம்ம இத்தனை பேர் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த கடுமையான பயிற்சி உங்களுக்கு மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு கொண்டு போகுது. அடுத்து இந்த சுக்கிரன் வேறு, இவர் வேறு ஏழு பத்து கூடையவர், ரெண்டு ஏழு கூடையவர், பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாட்டு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தை மாதம் தொட்டே எங்கே திரும்பினாலும் தை மாத பலன்கள் தான், எங்கே திரும்பினாலும் நம்ம ஆன்மீக பரிகாரம் தான், அதை அடிச்சிக்க முடியாது. நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடத்திலே மூன்று கிரக பயிற்சிகள் வருகிறது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போது தை மாதம், தை மாதம்னா முதல்ல என்ன? மகர சங்கராந்திங்கிறது தான் நம்ம தை மாதம்ங்கிறோம். மகரத்திலே சூரிய பகவான் வருகிறாரே, அதைத்தான் நம் மகர சங்கராந்தி என்று அழைக்கிறோம். அப்போது இந்த மகர சங்கராந்தினா என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ சூரியன் மகரத்திற்கு வரும்பொழுது அது மகர சங்கராந்தி. அப்போது சூரியன் மட்டுமா வராருன்னா கூடவே புதனை கூட்டு வராரு, சுக்கிரனை கூட்டிகிட்டு வராரு, செவ்வாயை கூட்டு வராரு, எல்லாரையும் கூட்டு வராரு பத்தாம் இடத்துல. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த செவ்வாய் யார்? யார்? உங்கள் ராசியாதிபதி. யார்? ராசியாதிபதி. ராசியாதிபதி உச்சம் பெறுகிறாரே, சாதாரண விஷயமா? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே சொல்கிறாங்க. ராசியாதிபதி உச்சம் பெற்று பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது கவர்மெண்ட் ஜாப் தேடி வருதுங்க. கவர்மெண்ட் ஜாபு தேடி வருது. எதுக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள், அரசு சார்ந்த நிறுவனங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, கவர்மெண்ட் எய்டட், அதெல்லாம் உங்களுக்கு வரும். அதிலெல்லாம் பணிகள் வரும். இடைநிலை பணியாளர்களாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன ஆகிடுறாங்க, அது கூட கன்ஃபார்ம் எம்ப்ளாயிஸாக மாறிடுறாங்க. அது வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, கன்ஃபர்மேஷன், ப்ரொபேஷனுக்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கன்ஃபர்மேஷன் வருது போன்ற விஷயங்கள்லாம். பத்தாம் இடத்திலே மூன்று கிரகங்கள், மூன்று கிரகங்களில் முத்தாய்ப்பான கிரகமே செவ்வாய் தான். அவர் உச்சம் எனும்போது முப்படைகளில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். முப்படை தளபதி, முப்படை தளபதி என்னென்ன முப்படை? ஸோ அப்போது இந்த செவ்வாய் பகவான் வந்து உச்சமாகும் பொழுது எதெல்லாம் இந்த மிலிட்ரியில் சேர்றவங்க, நான் ஏர்ஃபோர்ஸில் இருக்கேன், ஏர்போ இதில் இருக்கேன், நான் வந்து நேவியில் இருக்கேன், ஆர்மியில் இருக்கேன், எதில் இருக்கீங்களோ அந்த முப்படைகளில் ஏதோ ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கும்.
சில பேர் மேஜர் மாதிரியான வணக்கம் மேஜர் முகுந்த் கங்க்ராட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அமரன் படம் மாதிரிலாம் நீங்கள் ஆயிடுவீங்க. ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க? அந்த போஸ்டிங் சொல்கிறேங்க, அந்த மாதிரிலாம் ஆவீங்க. திடீர்னு இப்போ ஒய்ஃபை பார்க்கவே நேரம் இருக்காது, ஒரே பிஸி. ஏர்போர்ட்டில் வச்சு பார்த்துக்கிட்டா உண்டு. அந்த அம்மா பாவம் குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வந்து ஏர்போர்ட்டில் நின்று பார்த்துட்டு போவோம். அந்த மாதிரி சீன்லாம் ஆகும் உங்களுக்கு. ஏர்போர்ட்டில் அந்த குழந்தை அந்த ஒய்ஃப் வருவாங்க, அவங்க தோளில் சாஞ்சிட்டு தூங்குவீங்க. அப்படி போங்க, அப்படியே அந்த ட்ரீமுக்கே போங்க. பத்தாம் இடத்துல இவங்கெல்லாம் வரும்பொழுது ரியல் போலீஸ் ரியல் மிலிட்ரி மேனோட கட்ஸு. நான் அதை பற்றிலாம் நான் கூட நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன். அதை பற்றிலாம் காவலன் காதலின்லாம் புத்தகம்லாம் எழுதினேன். அதெல்லாம் வந்து ஒரு காலத்திலே நம்ம வந்து இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக பண்ணோம். இராணுவத்துக்கு போகிறதுனா ஒரு பெருமையாக இருந்தது. இப்பப்போ நம்ம எங்கே இன்ஸ்டாவை திறந்தாலும் வெங்காயம் வைக்கலாம் பூண்டு வைக்கலாம் வெங்காயம் வைக்கலாம் பூண்டு வைக்கலான்னே விளம்பரம் வருதே தவிர யாராவது ஒருத்தர் நல்லது ஏதாவது சொல்லிக் கொடுங்கடா. ஆஹா. என்றைக்கு இந்த இன்ஸ்டா போய் ஒளியுதோ அன்றைக்கி தான் நம்மளாம் கவர்மெண்ட் ஜாபுக்கு படிப்போங்கிற எண்ணம் நமக்கு வரும். நம்மளாம் ஒரு காலத்தில் இப்படி இருந்தவங்க தான். இப்போ இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஆர்த்தரப்புறனர்னா என்னுடைய கொஞ்சம் நேரம் கம்முன்னு இருங்கடா டேய், ஆர்த்தரப்புறனர் ஆர்த்தரப்புறனர் அந்த வார்த்தையே சீன்னு போயிடுச்சு. ஸோ பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற செவ்வாயோட ஐந்து கூடிய சூரிய பகவான் இருக்கிறார். ஐந்து கூடிய யோகாதிபதி வேற இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா மிக உயர்ந்த ஸ்தானங்கள். நண்பர்களே, நம் லட்சியம் எப்படி இருக்கணும் தெரியுமா? நம் லட்சியம் வானை, நம் லட்சியம் அப்படி இருக்கணும். அதான் லட்சியம். நம்மளால் செஞ்சு முடிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்ன சொல்கிறேன், நம்ம செஞ்சு முடிக்க வேண்டிய விஷயங்களை செஞ்சு அது பேர் லட்சியம் கிடையாது. நம்மளால் செய்யவே முடியாத ஒரு விஷயத்தை செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் லட்சியம். லட்சியம்னா என்னென்னா உங்களை வருத்திக்கிட்டு பண்ணுறது, அதான் லட்சியம். ஆண்டி வேலை இப்போல்லாம் ஜாலியாக வாழ்ந்து ஆண்டி வேலை அச்சீவ் பண்ணாலே அச்சீ லட்சியம் மாதிரி ஆயிடுச்சு. அது லட்சியம் இல்லை, டே டு டே ஆக்டிவிட்டி. ஐந்து கூடிய சூரிய பகவான் செவ்வாயோடு சேரும் பொழுது என்ன ஆகுதுன்னா லட்சியங்கள் மிக உயர்ந்த ஸ்தானம். சார் நான் விஏஓக்கு எழுதுனேன் சார், இப்போ குரூப் டூ எழுத போகிறேன் சார், நான் தாசில்தாருக்கு எழுதுகிறேன், அடுத்து நான் கலெக்டருக்கு எழுத போகிறேன், நான் எழுதி எழுதியாவது ப்ராக்டிஸ் ஆகிடுறேன் சார், இந்த தடவை ஆனால் விட மாட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி பைத்தியம் மாதிரி படித்து ஜெயித்தவங்களை நான் பார்த்துருக்கேன். எல்லா கதவெல்லாம் மூடிட்டு சாப்பாடு தண்ணி இல்லாமல் ச படித்தவங்களை நான் பார்த்துருக்கேன். நண்பர்களே, அவங்களாம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலெக்டர்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலெக்டர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாரையும் கேளுங்க, நீங்கள் எப்படி படிச்சீங்கன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. மார்னிங் எந்திரிச்சு இப்படி வாக்கிங் போவேன், போயிட்டு நடந்துக்கிட்டே படிப்பேன், உட்காந்துட்டே படிப்பேன், டிஃபன் சாப்பிட்டே படிப்பேன், இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கடுமையாக பயிற்சி எடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. யாருக்கும் உடனே வெற்றி கிடைச்சிடாது. பத்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா இந்த கடுமையான பயிற்சி உங்களுக்கு மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கொண்டு போகுது. அடுத்து இந்த சுக்கிரன் வேற, இவர் வேற ஏழு பத்து கூடையவர், ரெண்டு ஏழு கூடையவர். பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாட்டு வாய்ப்புகளால் கிடைக்கக்கூடிய பணங்கள், வெளிநாட்டு உதவி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, இல்லை சார் ஃபாரின் ஃபண்டா சார்? ஃபாரின் ஃபண்டு இல்லைங்க, ஃபாரின்லேருந்து கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள். அப்போ இங்கேருந்து நான் வந்து ஒரு விஷயமா சிங்கப்பூர் வரைக்கும் போகிறேன், அங்கே போய் ஒரு கடை ஒன்று, டீ கடை ஒன்று போட போகிறேன். இங்கெல்லாம் கடை வைக்காமல் டீ கடைக்கு வா, டீ சிங்கப்பூரில் கடை வைக்க போயிட்டாரு. இல்லை நான் எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, உங்கள் ஒரு பிராண்டட் ஷாப்புக்கு நான் போகிறேன், எல்லாம் நடக்கும், தன்னால் நடக்கும். அப்போ வெளிநாடு திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுனாங்க. ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள் வெறும் உழைப்பை மட்டும்தான் வலியுறுத்தினாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இப்படி தான் சொன்னாங்க. ஓடு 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 ஓடி எங்கன்னா ஓடி போய் சம்பாதிச்சிட்டு வந்தால் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடமே. எப்பப்போ தான் நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். ரெண்டு ஏழு கூடையவர் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போகணும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும், இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணணும். நிறைய பேர் கொடைக்கானலில் நான் பார்த்துருக்கேன், கிராம்பு மிளகா மிளகு எல்லாம் டவுன்லோட் பா வாங்கி அதை அப்படி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை பார்த்தேன். உலகத்திலேயே இவ்வளோ பெரிய திராட்சை பழம் திண்டுக்கல், இது திண்டு இதில் அது திண்டுக்கல்ல அதை அப்படியே எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு அனுப்பிட்டு நம்ம இவ்வளோண்டு திராட்சை பழம் இந்திய நாட்டு திங்கிற ஒரு கூத்து இந்த ஊரில் தான் நடக்கும். நல்ல பழம்லாம் வெளிநாட்டுக்காரன் திம்பான், வீணாக போனதெல்லாம் நம்ம திம்போம். நம்ம தின்னது போக அவன் திங்கிட்டுன்னு நினைக்க மாட்டோம், அவன் தின்னது போக நம்ம திம்போம். இந்த கூத்தெல்லாம் இங்கே தான் நடக்கும். எக்ஸ்போர்ட்டு இளநீ பாருங்கள், எக்ஸ்போர்ட் இளநீ வெளிநாட்டுக்காரன் குடிப்பான், லோக்கல் இளநீ நாற்பது ரூபா இளநீ நம்ம புள்ள குடிக்கும். என்ன நம்ம ஊரில் போகிறது நம்ம குடிக்காமல் கால குடும்பத்தெல்லாம். ஸோ பத்தாம் இடத்துல இத்தனை பேர் வரும்போது நமக்கு வெளிநாட்டு மோகம் வந்துடும். அமெரிக்காக்காரன் குடிக்கணும், அவன் குடித்தா குடிக்கிறான், குடிக்காட்டி போகிறான், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து பிஸ்னஸ் போனால் அந்த எண்டுக்கு போயிடுறது, இல்லை இந்த எண்டுக்கு போயிடுறது. ஸோ அப்போது நம்ம எதுக்கு சொல்ல வரேன்னா, வெளிநாட்டு வர்த்தகங்கள்லாம் ரெண்டு ஏழு கூட வெளிநாட்டில் டவுன்லோட் பண்ணி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ். நண்பர்களே, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் சம்பாதிச்ச நிறைய பேர் பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு நேரம் வந்துருச்சுன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு டிஷர்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு படம் போட்டு விட்டு அமெரிக்கா காமிச்சா அது பிச்சுக்கிட்டு ஓடும். அது ஒன்றும் கிடையாது, உங்கள் நேரம் தான். ஸோ அப்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களாம் கலக்க போகிறீங்க. ஆக மேசராசிக்காரர்கள் இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி தொட்டு பிப்ரவரி இருபது வரை உங்களுக்கு மிக அற்புதமான காலம். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.